ஸ்தோத்திரம். சங்கீத பகுதிக்குள் கடந்து போகலாம். சங்கீதம் பதினைந்து எடுத்துக்கொள்ளும் போது, கர்த்தாவே யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான், யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான்? இங்கே கர்த்தருடைய கூடாரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தாவே யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான், உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான்? உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே. உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே. உத்தமனுக்கு கர்த்தர் துணை. எப்படி உத்தமமாய் நடக்க முடியும்? சங்கீதம் நூற்றி பத்தொன்பது ஒன்றை நாம் வாசிக்கும் போது அங்கே பார்க்கலாம்.
கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற
கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற
உத்தம
உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார். கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிறவர்களுக்கு மட்டும்தான் உத்தமம் உண்டு. கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்க வேண்டுமானால் பலவிதமான பாடுகள் கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிறவர்களுக்கு வரும். வேதத்தின்படி நடக்க கூடாதபடிக்கு பலவிதமான சோதனைகளும் போராட்டங்களும் பிரதிகூலங்களும் நஷ்டங்களும் கஷ்டங்களும் சத்ருவானன் கொண்டு வருவான். ஆனால் அவைகளை விட்டு விலகாதபடிக்கு, அவைகளை விட்டு வழி தவறாதபடிக்கு இங்கே யோசுவாவின் புஸ்தகத்தை நாம் பார்க்கும்போது இங்கே கர்த்தருடைய கர்த்தர் அங்கே யோசுவாவோடு பேசுகிறார். யோசுவா ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை படிக்கும்போது அங்கே கர்த்தர் யோசுவாவிடத்தில் சொல்லுகிறார் ஒரு காரியத்தை. யோசுவா ஒன்று, இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதில் எழுதியிருக்கிறவைகளின் படியெல்லாம் நீ செய்ய கவனமாய் இருக்கும்படி இரவும் பகலும்
இந்த நியாயப்பிரமாண புத்தகம் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. இதில் எழுதியிருக்கிறபடி எல்லாம் செய்ய கவனமாயிருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக.
அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக.
அப்பொழுது வழியை வாய்க்க பண்ணுவாய்.
அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய்,
அப்பொழுது புத்திமானாயும்.
அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்வாய். இங்கே யோசுவாவை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதில் எழுதியிருக்கிறவைகளின் படியெல்லாம் நீ செய்ய கவனமாய் இருக்கும்படி. இதில் எழுதியிருக்கிற படியெல்லாம் செய்கிற செய்யும் போதுதான் உத்தமமாய் அவரை பின்பற்ற முடியும். இது இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை விட்டு வலது பக்கமாகிலும் இடதுபுறமாகிலும் சாயும் போது அவருடைய கற்பனைகளை நாம் கை கொள்ள முடியாது, உத்தமமாய் நடக்க முடியாது. உத்தமமாய் நடக்கிறவன் பத்திரமாய் இருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. உத்தமனுக்கு கர்த்தர் துணை. கர்த்தருடைய வேதத்தின் படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். கர்த்தருடைய வேதத்தின் படி நடக்கிறவர்களுக்கு மட்டும்தான் அங்கே கத்து கர்த்தாவே யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவார், யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான்? உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே உத்தமனாய் நடக்க வேண்டும். உத்தமனாய் நடக்கும் போதுதான் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏற முடியும். இங்கே சங்கீதக்காரனாகிய தாவீது சங்கீதம் பத்தொன்பதிலே சொல்லுகிறார். பத்தொன்பதாவது அதிகாரம் பனிரெண்டு பதிமூன்று வசனத்தை நாம் வாசிக்கும் போது அங்கே சொல்லுகிறார், தன் பிழைகளை உணர்கிறவன் யார்? மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்கும், துணிகரமான பாவங்களுக்கும் அது அடியேனை விலக்கி காரும், அவைகள் என்னை ஆண்டு கொள்ள ஒட்டாதும், அப்பொழுது நான் உத்தமனாகி பெரும் பாதகத்துக்கு நீங்களாய் இருப்பேன். இங்கே சொல்லுகிறார், மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்கும் ஆண்டவரே, துணிகரமான பாவங்களுக்கும் அது அடியேனை விலக்கி காரும் ஆண்டவரே. மறைவான குற்றங்கள், தன் பிழைகளை உணர்கிறவன் யார்? தன் பிழைகளை உணர்ந்து தாவீது, சங்கீதக்காரராகி தாவீது சொல்லுகிறார், ஆண்டவரே தன் பிழைகளை உணர்கிறவன் யார்? மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்கும், மறைவான குற்றங்களுக்கு நீங்களாக்கும் என்று ஜெபிக்க வேண்டும். வேதத்தின்படி, வேத வார்த்தையின்படி நாம் நடக்கும் போதுதான் உத்தமமாய் உத்தமனாய் இருக்க முடியும். மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்கும், துணிகரமான பாவங்களை என்னை ஆண்டு கொள்ள ஒட்டாதிரும் ஆண்டவரே, அப்பொழுது நான் உத்தமனாகி பெரும் பாதகத்துக்கு நீங்களாய் இருப்பேன். உத்தமன் ஆகும்போது மறைவான குற்றங்கள் வரும், மறைவான போராட்டங்கள் வரும். அவைகளைதான் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அவைகளுக்காக தேவ சமூகத்திலே நாம் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்கும் அப்பா, நான் உம்முடைய வார்த்தையின்படியே நடக்க வேண்டும், உம்முடைய வசனத்தின்படி உத்தமமாய் பின்பற்ற வேண்டும். மறைவான குற்றங்கள் என்னை வரக்கூடாது, என்னில் வரக்கூடாதப்பா. துணிகரமான பாவங்கள் என்னை மேற்கொள்ள விடக்கூடாதப்பா. துணிகரமான பாவங்களுக்கு நீங்களாக்கி என்னை காத்துக் கொள்ளுங்கப்பா. ஒவ்வொரு நாளும் இரவும் பகலும் தேவனுடைய வேதத்தை நாம் தியானித்து அவருடைய வார்த்தையின்படியே நாம் நடக்க வேண்டும் என்று நினைக்கும் போது கர்த்தர் மறைவான குற்றங்களுக்கு நம்மை நீங்களாக்குவார், துணிகரமான பாவங்களுக்கு நம்மை விலக்கி உத்தமனாய் இருக்கும்படி கட்டளையிடுவார். ஆமென். கர்த்தாவே, யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான்? யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான்? உத்தமனாய் நடந்து உத்தமமாய் கர்த்தருடைய வசனத்தின்படி துணிக துணிகரமான பாவங்களுக்கு நீ நீங்களாக்கும், அப்பொழுது நான் உத்தமனாகி ஆண்டவருடைய வார்த்தையின்படி நடப்பேன் என்று தாவீது சொல்லுகிறார். இங்கே பார்க்கும்போது ஹல்லேலூயா, கர்த்தருடைய வார்த்தையை பின்பற்றுகிறவர்களுக்கு பலவிதமான போராட்டங்கள் உண்டு. ரூத்தை பார்க்கும்போது, ரூத்தின் புஸ்தகத்தை நாம் எடுத்துக்கொள்ளும் போது அங்கே ரூத்தை பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ரூத்து ஹல்லேலூயா தன் புருஷன் இறந்த போது ஹல்லேலூயா நகோமியுடைய ரெண்டு ஆண் மக்களும் இறந்து போ மக்லோன் கிலியோன் என்பவர்கள் மரித்து போன போது இந்த மருமக்களிடத்தில் ரூத்து சொல்லுகிறார், நீங்கள் என் மக்களே, நீங்கள் இனி போய்விடலாம், உங்கள் சொந்த தேசத்துக்கு திரும்பி போய்விடலாம், என்னை பின்பற்றி வந்து உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை, நீங்கள் போய்விடலாம் என்று சொன்னபோது ஹல்லேலூயா ஓர்பாள் தன் மாமியை நகோமியை முத்தமிட்டு அவள் பிரிந்து போகிறாள். சத்தம் போட்டு அழுது முத்தமிட்டு பிரிந்து போகிறாள். ரூத்தோ அங்கே அவளை விடாமல் பின்பற்றுகிறாள். ரூத்தை பார்த்தும் அப்படி ஓர்பாளிடத்தில் சொன்னானமாக, என் மகளே நீ போய்விடு, நான் இனி ஒரு புருஷனுக்கு துணையாயிருந்த பிள்ளைகளை பெற்று வளர்த்து உனக்கு புருஷனை தரக்கூடுமோ? இல்ல, தர முடியாது, நீ போய்விடு, நீ என்னை பின்பற்றி வந்து பிரயோஜனம் இல்லை, நீ போய்விடு என்று ரூத்து ரூத்தை பார்த்து நகோமி சொன்ன போதும் அங்கே ரூத்து சொல்லுகிறாள் ஒரு மாமியாரை பார்த்து, ரூத்தின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனத்தை நாம் வாசிக்கும் போது பார்க்கலாம்.
அதற்கு ரூத்து, நான் பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து
அதற்கு ரூத், நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோட பேச வேண்டாம்.
என்னோடே பேச வேண்டாம். நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன்,
நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன்.
நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன்.
நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன்.
உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம்,
உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன்.
உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். நீர் மரணமடையும் இடத்தில்
நீர் மரணமடையும் இடத்தில் நானும் மரணமடைந்து அங்கே அடக்கம் பண்ணப்படுவேன்.
நானும் மரணமடைந்து அங்கே அடக்கம் மரணமே அல்லாமல் யாரும்
மரணமே அல்லாமல் வேறொன்றும் உம்மை விட்டு என்னை பிரித்தால்
கர்த்தர் சரியாகும்
கர்த்தர் அதற்கு சரியாகவும்
அதற்கு அதிகமாக
அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர் என்றாள். அப்படி அவள் ஒரு தீர்மானத்தை உத்தமமாய் பின்பற்றி மாமியாரை நகோமியை பின்பற்றி வருகிறாள். உத்தம குணம் அவளுடைய இதை பார்க்கலாம். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். நீர் தங்கும் இடத்தில் நான் தங்குவேன், நீர் மரணமடையும் இடத்தில் நானும் மரணம் அடைவேன். ஆனாலும் உம்மை விட்டு நான் பிரிந்து போவதில்லை என்று நான் நிச்சயமாய் சொல்லுகிறேன் என்று அங்கே மாமியார் கூட அவள் சொல்லுகிறாள். அவள் தன்னோடே கூட வர உறுதியாய் இருக்கிறதை கண்டு அப்புறம் அதை குறித்து அவளோட ஒன்றும் பேசவில்லை. இவள் அப்படியே மாமியாரை பின்பற்றி போகிறாள். இவள் கசந்த மாறாவாய் இருக்கிறது. மதுரமான நகோமி என்று சொல்லப்பட்ட இடத்திலே நீங்கள் இனி என்னை நகோமி என்று சொல்லாமல் மாறா என்று சொல்லுங்கள். அப்படிப்பட்ட பாடுகளும் உபத்திரவங்களும் அங்கே நகோமியுடைய வாழ்க்கையிலும் ரூத்துடைய வாழ்க்கையிலும் கடந்து வருகிறதை பார்க்கிறோம். நகோமியை விடாமல் பின்பற்றி உத்தமமாய் பின்பற்றி வந்த அந்த ரூத்து ஒரு நல்ல சாட்சியை பெறுகிறாள். ஒரு வயல் நிலத்திலே வரும்போது, உறவின் முறையானுடைய வயல் நிலத்திலே வரும்போது அங்கே அவள் மாமியாரை விடாமல் பின்பற்றின நிமித்தம் அவளுக்கு அங்கே உயர்வு கிடைக்கிறது. யார் என்று போவாஸ் கேட்கிறார். நீர் யார் என்று கேட்டான். அவள், நான் உம்முடைய அடியாளாகிய ரூத், நீர் உம்முடைய அடியாள் மேல் உம்முடைய போர்வை விரியும், நீர் சுதந்திரவாளி என்றாள். அங்கே ஒரு சுதந்திரவாளியை கர்த்தர் அவளுக்கு நியமிக்கிறார். அங்கே அந்த சுதந்திரவாளியானவர் அவளை பார்த்து சொல்லுகிறாள் சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பத்தாவது வசனம், மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை நாம் படிக்கும் போது, அதற்கு அவன், மகளே, நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவாயாக, நீ தரித்திரரும் ஐஸ்வர்யவான்களுமான வாலிபரின் பிறகே போகாதனால் உன் முந்தின நற்குணத்தை பார்க்கிலும் உன் பிந்தின நற்குணம் உத்தமமாய் இருக்கிறது. இங்கே உத்தமத்தை பற்றி பார்க்கிறோம். ஒரு அழிந்து போகிற மனுஷனை மனுஷியை பின்பற்றி போன அந்த ரூத்துடைய வாழ்க்கையிலே ஒரு மகிமையான வாழ்வு அவளுக்கு மறுபடியும் கிடைத்து அவள் மேன்மையாய் உயர்த்தப்பட்டு சுதந்திரவாளி அடைந்து ஹல்லேலூயா. பிள்ளை பெற்றெடுக்க கூடுமானால் அப்படிப்பட்ட ஒரு உத்தம இருதயத்தை அவள் மாமியாரை பின்பற்றி போனாள். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். அந்த உத்தம குணத்தை பார்த்து உன்னுடைய முந்தின நற்குணத்தை பார்க்கலும் பிந்தின குணம் உத்தமமா இருக்கிறது என்று சொல்லி அவள் சாட்சி பெறுகிறாள். அவனமாக தேவனுடைய சமூகத்திலே வர பாடுகளும் உபத்திரவங்களும் அவருடைய வார்த்தைகளின்படியாய் நடக்கும் போது பலவிதமான உபத்திரவங்கள் நமக்கு வரும். அவைகளெல்லாம் பொருட்படுத்தாமல் கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்க, அவருடைய நியாயப்பிரமாண புஸ்தகங்களின் படியே நடக்க, வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் நாம் அவரையே நோக்கி பார்ப்போமானால் அவனமாக எலியாவை பின்பற்றின எலிசா உத்தமமாய் அவரை பின்பற்றி போனபடியினாலே வழியெல்லாம் தீர்க்கதரிசிகளின் புத்திரர் சொல்லுகிறார்கள், உன்னுடைய எஜமான இன்றைக்கே இது உன் தேவன் அவர் உன்னை விட்டு எடுத்து போடுவார், அது உனக்கு தெரியுமா? நீ இங்கே இரு, அவரை பின்பற்றி போனால் உனக்கு ஒண்ணும் கிடைக்காது, நீ திரும்பி வர முடியாது, யோர்தானை தாண்டி வந்துகிட மாட்டாய், ஆகினால் நீ போகாதே என்று தீர்க்கதரிசிகளின் புத்திரர்கள் தடுக்கிறார்கள். எலியா எலியாவை பின்பற்றின எலிசா சொல்லுகிறார், நீங்கள் சும்மா இருங்கள், அது எனக்கு தெரியும், நீங்க சும்மா இருங்க, நான் உத்தமமாய் பின்பற்றுகிறேன், நீங்க தடுக்காதீங்க, நீங்க சும்மா இருங்க, அது எனக்கு தெரியும். உத்தமமாய் பின்பற்றி போனபடினால் பின்தொடர்ந்து விடாமல் போன போது அங்கே குறிக்கப்பட்ட இடம் வந்த போது எலியா எலிசாவை நோக்கி கேட்கிறார், நான் நான் உன்னை விட்டு எடுத்துக்கொள்ளப்படும் முன்னே நான் உனக்கு என்ன செய்வேன்? அப்பொழுது அவர் கேட்கிறார், உம்மிடத்தில் உள்ள ஆவியின் வரம் இரட்டிப்பா எனக்கு வேண்டும். நீ அரிதானவைகளை கேட்டாய், அரிதான காரியத்தை நீ கேட்டாய், நான் உன்னை விட்டு எடுத்துக்கொள்ளப்படும் போது நீ என்னை கண்டால் அது உனக்கு கொடுக்கப்படும், நான் எடுத்துக்கொள்ளப்படும் போது நீ என்னை காணாவிட்டால் அது உனக்கு கிடையாது. உத்தமமாய் அவர் எலிசா எலிசா எலியாவின் மேல் கண்களை பதித்து உத்தமமாய் போனபடியினால் அவர் எடுத்துக்கொள்ளப்படும் போது எலிசா அதை பார்த்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எலிசா அதை பார்த்து, என் தகப்பனே, என் தகப்பனே, இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரை வீரருமாய் இருந்தவரே என்று புலம்பினார். ஹல்லேலூயா. எலியாவின் மேல் இருந்த விழுந்த சால்வை எலிசாவுக்கு கிடைத்தபடினாலே எலியாவின் தேவன் எங்கே என்று சொல்லி சால்வையை யோர்தானில் அடித்த போது, தண்ணீரில் அடித்த போது தண்ணீர் இரண்டாக பிரிந்தது, வழி உண்டானது. திரும்பி வரும்போது தடை செய்ததான தீர்க்கதரிசியின் புத்திரர் அதை கண்டார்கள். அநேக போராட்டங்களின் வழியாய் கடந்து வரும்போது தடைகள் காணப்படும். தடைகளை உடைத்து அவைகளை போராடி ஜெயித்து கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்க, கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். அவர்கள் அவருடைய சாட்சிகளை கை கொள்ளுகிறார்கள். அவர்கள் அநியாயம் செய்வதில்லை, அவருடைய வழிகளிலே நடக்கிறார்கள். அவருடைய வழிகளிலே நடக்கும்படி இங்கே சங்கீத சங்கீதக்காரர் தாவீது சொல்லுகிறார், கர்த்தாவே, யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவார்? யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவார்? உத்தமனாய் நடக்கிறவர்களுக்கு மட்டும்தான் கர்த்தருடைய கூடாரத்திலே தங்க முடியும். அது எப்படி தங்க முடியும்? சங்கீதம் இருபத்தி ஏழு ஆஹ் ஐந்தாவது வசனத்தை நான் வாசிக்கும் போது, சங்கீதம் இருபத்தி ஏழு ஐந்திலே நாம் வாசிக்கலாம். தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து, என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கன்மலை மேல் உயர்த்துவார். கூடாரத்திலே ஏறுகிறது எதற்கு? கர்த்தாவே, யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவார்? அவருடைய கூடாரத்தில் தங்கும்படியான பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்? கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிறவர்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும் அந்த பாக்கியம். அங்கே தங்க முடியும். ஹல்லேலூயா. தங்குகிறவர்களுக்கு அங்கே ஒரு பாக்கியத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து, தீங்கு நாள் வைக்கப்பட்டிருக்கிற இந்த உலகத்திலே தீங்குகள் உண்டு. ஹல்லேலூயா. தீங்கு நாளில் அவைகளை செய்து முடித்தவர்களாய், சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தில் லோகாதிபதிகளோடும் வானமண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் போராட்டம் நமக்குண்டு. ஆகையால் தீங்கு நாளில் அவைகளை எதிர்க்கவும் தீங்கு நாள் வைக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிறவர்களுக்கு மட்டும்தான் அந்த தீங்கு நாளில் அவைகளை எதிர்த்து நின்று கர்த்தருடைய கூடாரத்துக்குள் தங்க முடியும். கர்த்தருடைய கூடாரத்துக்குள் வரும்போது அங்கே தீங்கு நாளில் தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து, கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிறவர்களுக்கு தீங்கு நாள் வரும்போது கர்த்தர் தம்முடைய கூடாரத்தில் மறைக்கிறார். என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து, தம்முடைய கூடார மறைவிலே ஒளித்து வைத்து அவர்களை கன்மலை மேல் உயர்த்துகிறார். நீ பலவிதமான பாடுகளின் வழியாய் வருகிறாயா? உபத்திரவங்களின் வழியாய் வருகிறாயா? கண்ணீரின் வழியாய் வருகிறாயா? தீங்கு நாட்களின் வழியாய் வருகிறாயா? கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை என்னை தம்முடைய கூடாரத்திலே மறைத்து, உன்னை நான் கூடார மறைவிலே மறைத்து, தீங்கு நாளிலே உன்னை மறைத்து, ஹல்லேலூயா, கூடாரத்திலே மறைத்து கன்மலை மேல் உன்னை நிறுத்துவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கூடாரத்தில் மறைத்து வைக்கிற தேவன். அதற்காக தான் பகலே வெயிலாயிலும் இரவிலே நிலவாயிலே சேதப்படுத்துவதில்லை. வெயிலுக்கு மறைவிடம் வைத்திருக்கிறார். ஏசாயா நாலாம் அதிகாரம் ஆறாவது வசனம். பகலிலே வெயிலுக்கு நிழலாகவும் பெருங்காற்றுக்கும் மழைக்கும் அடைக்கலமாகவும் மறைவிடமாகவும் ஒரு கூடாரம் உண்டாயிருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பகலிலே வெயிலுக்கு நிழலாகவும் பெருங்காற்றுக்கும் மழைக்கும் அடைக்கலமாகவும் மறைவிடமாகவும் ஒரு கூடாரம் உண்டாயிருக்கும். இந்த வாழ்க்கையிலே வெயிலாய் சத்ருவானவன் அளவில்லாத பெரிய சூடான உஷ்ணமான வெயிலை தருகிறது போன்ற பாடுகள் வருகிறதா? பயப்படாதே. பகலே வெயிலாயிலும் உன்னை சேதப்படுத்தாதபடிக்கு ஒரு கூடாரத்தை தேவன் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. மறைவிடத்தை தேவன் வைத்திருக்கிறார். என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கன்மலையின் மேல் நிறுத்துவார். ஹல்லேலூயா. கூடாரத்திலே மறைவிருக்கிறது. ஹல்லேலூயா. வெயிலுக்கு ஓ பகலிலே வெயிலுக்கு நிழலாகவும் உனக்கு நிழலாகவும் பெருங்காற்றுக்கும் மழைக்கும், பெருங்காற்று கொடூரமான காற்று உன்னை மோதி அடித்து உன்னை வாழ்க்கை சீர்கெடுக்கத்தக்கதாய் கொந்தளிக்கும் காற்று அலை ஹல்லேலூயா. பெருவெள்ளம் பெருமழை வருகிறதா? பயப்படாதே, உனக்காக ஒரு கூடாரம் வைக்கப்பட்டிருக்கிறது. பகலை வெயிலுக்கு நிழலாகவும் பெருவெள்ளத்துக்கும் ஹல்லேலூயா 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 பெருங்காற்றுக்கும் மழைக்கும் அடைக்கலமாகவும் ஒரு கூடாரம் மறைவிடமாகவும் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கூடாரத்துக்குள் கர்த்தாவே யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான்? நீ உன்னை கர்த்தர் கூடாரத்தில் தங்கும்படி அழைத்திருக்கிறாரா? தெரிந்தெடுத்திருக்கிறாரா? அதற்கு மாறாய் கூடாரத்திற்கு வரக்கூடாதபடிக்கு, கர்த்தருடைய வேதத்தின்படி உத்தமமாய் நீ நடக்க கூடாதபடிக்கு சத்துருவானவன் உனக்கு விரோதமாய் பெருங்காற்றை கொண்டு வருகிறானா? பயப்படாதே. கடலின் நாலாம் சாமத்திலே கர்த்தர் நடந்து வரும்போது அங்கே சீசர்கள் படகிலிருந்து கொண்டு ஆவேசம் என்று சொல்லி பயந்தார்கள். பயப்பட்ட போது கர்த்தர் சொன்னார், இயேசு சொன்னார், பயப்படாதிருங்கள், நான் தான் என்று சொன்னார். காற்றையும் கோர காற்றை அடக்க வல்லமையுள்ள தேவன். ஹல்லேலூயா. பெருங்காற்றை அடைக்க வல்ல அமர்த்த வல்லமையுள்ள தேவன். அங்கே நாலாம் சாமத்திலே கடல் மீது நடந்து வந்த போது சீசர்களுக்கு சொல்லுகிறார், பயப்படாதீர்கள். அவனமாயுடைய வாழ்க்கையை சீர்கெடுத்து போடும்படியாய் பெருங்காற்று வருகிறதா? வெயில், உஷ்ணமான வெயில் வருகிறதா? பயப்படாதே, ஒரு கூடாரம் உண்டு, மறைவிடம் உண்டு. ஹல்லேலூயா. நீ கர்த்தருடைய வசனத்தின்படி நடந்தால், கர்த்தருடைய வேதத்தின்படி நடந்தால், கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தானாய் மார்க்கத்தானாய் இருந்தால் கர்த்தர் உன்னை தீங்கு நாளிலே கூடார மறைவிலே மறைத்து வைத்து கன்மலையின் மேல் உன்னை உயர்த்துவார். அதற்காக ஒரு கூடாரம் வைக்கப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தாவே, யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவார்? நாம் ஒவ்வொருவரும் கர்த்தருடைய கூடாரத்தில் தங்கத்தக்கதாய், அவருடைய ஹல்லேலூயா அவருடைய சமூகத்திலே தீங்கு நாளில் மறைத்து வைக்கப்படத்தக்கதாய், கூடாரம் மறைவிலே கர்த்தர் நம்மை ஒளித்து வைக்கத்தக்கதாய், தீங்கு நாளிலே தப்பு வைக்கும்படிதான் ஒவ்வொருவரையும் கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்க தெரிந்தெடுத்திருக்கிறார். உத்தமமான ஜனத்தை கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்த யோவான் யோ ஹல்லேலூயா யோவான் ஒட்டகமயிர் உடை தரித்தவராய் வெளிப்பட்டு வந்தார் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். உத்தமமாய் நடக்கிற ஜனம் மட்டும்தான் கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தப்பட முடியும். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். யோசுவாவும் காலேப்பும் அவர்கள் வேறு ஆவியை உடையவர்களாய் இருந்தபடினால் உத்தமமாய் தேவனை பின்பற்றி வந்தார்கள். உத்தமனாய் உத்தமர்களாய் பின்பற்றி வந்தார்கள். யோசுவாவை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், நான் உனக்கு சொல்லவில்லையா? நீ பயப்படாதே, பலம் கொண்டு திடமனதாயிரு. நீ போகிற இடத்தெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருந்து ஹல்லேலூயா ஹல்லேலூயா உன்னோடே இருக்கிறார். உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஹல்லேலூயா. யோசுவாவை பார்த்து அப்படியே வார்த்தை கொடுத்த தேவன் ஜனத்துக்கு முன்பாக அங்கே யோசுவாவை உயர்த்தி மேன்மைப்படுத்துகிறதை நாம் பார்க்கலாம். ஹல்லேலூயா ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். ஆமென். ஹல்லேலூயா. யோசுவாவை பார்த்து ஜனங்கள் மேன்மைப்படுத்தத்தக்கதாய் ஜனங்களுடைய கண்களுக்கு முன்பாக தேவன் யோசுவாவை மேன்மையாய் உயர்த்துகிறார். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். யோசுவாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நான் மோசேயோட இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேலர் எல்லாரும் அறியும்படிக்கு என்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோசுவா தேவனை உத்தமமாய் பின்பற்றி வந்தபடினால், ஹல்லேலூயா, கானான் தேசத்தை இஸ்ரவேல் ஜனத்துக்கு பகிர்ந்து கொடுக்கத்தக்கதாய் இஸ்ரவேல் ஜனங்களுடைய கண்களுக்கு முன்பாக யோசுவாவை மேன்மைப்படுத்தின சர்வ வல்லமையுள்ள தேவன் வலதுபுறமாயினும் இடதுபுறமாயினும் நியாயப்பிரமாண புஸ்தகத்தை விட்டு திரும்பாதபடிக்கு கர்த்தருடைய வேதத்தின்படி உத்தமமாய் நடந்து வந்த அந்த யோசுவாவை ஜனங்களுடைய கண்களுக்கு மேன்மையாய் உயர்த்தினது போல இன்றைக்கு நீ பாடுகளையும் துக்கங்களையும் போராட்டங்களையும் இழப்புகளையும் சஞ்சலங்களையும் கண்ணீர்களையும் அனுபவிக்கிறாயா? என ஜனங்கள் உன்னை வெறுத்து வைத்திருக்கிறார்களா? உன்னை ஓரம் கட்டி வைத்திருக்கிறார்களா? கூட்டத்தில் சேர்க்கவில்லையா? அந்நியராக பார்க்கிறார்களா? ஹல்லேலூயா. உனக்கு அழகில்லை, அந்தஸ்தில்லை, வருமானம் இல்லை. ஹல்லேலூயா. நீ தரித்திரமுடையவன், நீ வறுமையானவன், சிறுமைப்பட்டவன் என்று உன்னை வறுமையாக்கி வைத்திருக்கிறார்களா? அவருடைய கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மையாய் உயர்த்துகிற ஒரு நாள் உண்டு. அந்த நாள் தீங்கு நாள் வரும்போது கர்த்தர் தம்முடைய கூடார மறைவிலே உன்னை ஒளித்து வைத்து கன்மலையின் மேல் உன்னை உயர்த்துவார். ஹல்லேலூயா. நாம் தேவனுடைய வார்த்தையின்படியே உண்மையுள்ளவர்களாய் கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தாராய் இருப்போம். கைகளில் சுத்தமுள்ளவர்களாய் இருப்போம். கர்த்தருக்கு பிரியமானதை செய்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. அந்த வார்த்தைகளின்படியே நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.